ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பத்தாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ரூபாய் ஆயிரம் சார்ந்து புதிய தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு இருந்தது. அந்த வகையில் இந்த மாதம் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தமிழ்நாடு முழுவதும் ரூபாய் ஆயிரம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் தேதி குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணமும் ரொக்கமாக வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டு நாள்களுக்கு முன்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இதைத் தொடர்ந்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமும் வழங்கப்பட வேண்டுமென அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. அதன் பின்பு பொங்கல் பரிசாக பணமும் வழங்கப்படுவது குறித்து தமிழ்நாடு அரசு ஆலோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியானது. இதையடுத்து தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் பணமும் வழங்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பொங்கல் திருநாளை சிறப்பாக பொதுமக்கள் கொண்டாடிடவும் அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை குடும்ப அட்டைதாரர்கள், பொதுளில்லா குடும்ப அட்டைதாரர்கள் தவிர்த்து இதர அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு முன்னர் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி வழங்கப்படும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பொங்கலை முன்னிட்டு முன்னரே வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் ஒன்று கோடியே பதினைந்து லட்சம் பேரின் வங்கிக் கணக்கில் வரும் பத்தாம் தேதியே அதற்கான தொகை அனுப்பி வைக்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.